ராமநாதபுரத்தில் மூதாட்டி ஒருவர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் அவர் வீட்டில் பணிபுரிந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மூதாட்டி எதற்காக கொலை செய்யப்பட்டார்? கைதின் பின்னணி என்ன? பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள பன்னீர்செல்வம் தெருவைச் சேர்ந்தவர் இக்னேசியஸ். இவரது மனைவி ஞான சௌந்தரி. இவருக்கு 92 வயதாகிறது. ஓய்வு பெற்ற ஆசிரியையான இவரது மகன்கள் மற்றும் மகள்கள் வெளியூரில் வசித்து வரும் நிலையில் பரமக்குடியில் இவர் மட்டும் தனியாக வசித்து வந்துள்ளார். இவரது வீட்டில் இலங்கை அகதியான கரூர் மாவட்டம் குளித்தலையைச் சேர்ந்த அன்னலட்சுமி என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் நேற்று அதிகாலை மூதாட்டி ஞான சௌந்தரி உயிரிழந்த நிலையில் படுக்கையில் கிடந்துள்ளார். இதுகுறித்து வேலைக்கார பெண் அவரது உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்து பரமக்குடி டவுன் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பரமக்குடி SP Sabarinathan தலைமையிலான காவலர்கள் உயிரிழந்த மூதாட்டி ஞான சௌந்தரியின் வீட்டில் ஆய்வு செய்தனர். அதில் மூதாட்டி அணிந்திருந்த செயின், தோடு என 7.5 சவரன் நகை மாயமாகியுள்ளது தெரியவந்தது. அதன் பின்பு உயிரிழந்த மூதாட்டியின் உடலை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காவல்துறையினர் சம்பவம் குறித்து வீட்டில் பணிபுரிந்தவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் வீட்டில் பணிபுரிந்த அன்னலட்சுமி நகைக்காக மூதாட்டியை தலையணையை வைத்து முகத்தில் அழுத்தி கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். அதன் பின்பு நகைகளை தனது மகன் பிரபுவிடம் எடுத்துக் கொடுத்துவிட்டு கரூருக்கு அனுப்பி வைத்ததாகவும் கூறியுள்ளார். அன்னலட்சுமி மற்றும் அவரது மகன் பிரபுவை காவல்துறையினர் கைது செய்து தற்போது வரை 4.5 சவரன் நகைகளை மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். வீட்டில் பணிபுரியும் பெண்ணொருவர் நகைக்காக மூதாட்டியை கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.